ஸ்டேஜ்ல பேசும்போது கங்குவா பத்தி நீங்க பேசுனீங்க.
ஆமாம் சார்.
ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் ஒரு ஃபேமிலியோட ஒருத்தங்க பா ஆபாசமான வசனங்கள் தப்பு தான், அது வந்து நானே இது பண்ணிக்கிறேன்.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக தான். ஆமாம் ஆமாம்.
ஸோ அதுக்காக வந்து ரிவ்யூ மூணு நாளுக்கு அப்புறம் தான் போறாருன்னு சொல்லக்கூடிய விஷயம் எப்படி பாக்குறீங்க?
சின்ன படங்களுக்கு அதுக்கு ஒத்து வருமா சார் அது?
இல்லை சார், இப்போ சின்ன படங்கள் வந்து நீங்கள் இந்த மாதிரி போ பண்ணலை. இது வந்து ஒரு இரநூறு கோடிக்கு மேலே எடுத்த ஒரு படம். இந்த படத்தை வந்து அன்றைக்கே தேட்டர்லேருந்து படத்தில் அங்கே உள்ளேருந்து வர்றவங்கள இவங்களே செட் பண்ணாங்களா, இல்லை உண்மையிலே படம் பார்த்தாங்களா? ஏன்னா நிறைய பேர் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு வந்தா வர்றாங்க இல்லையா? இப்போ சீனு ராமசாமி சொன்னார், அவங்க அம்மா வந்து ஒரு வாட்டி பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ ஏதோ கிராமத்தில் இருக்க அவங்க ஒரு வாட்டி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா அந்த படத்தோட தயாரிப்பாளர் நஷ்டம் அடையக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக சொல்லியிருக்காங்க. இப்போ அன்னைக்கு எடுத்த தயாரிப்பெல்லாம் மூணு லட்சம் நாலு லட்சத்தை எடுத்தாங்க. இன்றைக்கி வந்து இரநூறு கோடி முந்நூறு கோடி எடுக்கிறாங்க. அப்போ ஒரு ஒரு தயாரிப்பாளர் லா நஷ்டம் அடைகிறதுனால இவங்களுக்கு என்ன நன்மை?
மக்கள் எப்போதுமே இருநூறு கோடியை கேட்கல, முந்நூறு கோடியை கேட்கல.
ஆ ஆ ஆ
மக்கள் வந்து entertainment வேணும் தான் கேட்கறாங்க தவிர இவங்க முந்நூறு கோடி இருநூறு கோடி எடுத்துடுவோம் அதனால நாங்க பாசிட்டிவா சொல்லணும்னு சொல்லக்கூடிய அந்த மீட்டர் இருக்கு பாத்தீங்களா, அதுவே தப்பு தானே.
சரி, ஆமாம். நீங்கள் இல்லை நீங்கள் பாசிட்டிவாக நீங்கள் பாசிட்டிவாக சொல்லுங்கன்னு நான் சொல்லலை.
ம்
ஒன்றுமே இல்லை அதை பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லக்கூடாதுன்னு தான் சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு பிடிக்காத படம் எனக்கு நல்லா பிடிக்கும், புரியுங்களா உங்களுக்கு? இப்போ பாசமலர்னு ஒரு படம், சிவாஜி கணேசன் நடித்த படம், அது வந்து எனக்கு அப்போ பிடிக்கல, எங்கள் அக்காவுக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிக்குது, எனக்கு எனக்கு ஏஜ் ஆகிடுச்சு, இப்போ எனக்கு பிடிக்குது. அதனால் எதுவுமே பிடிக்காத எல்லாம் ஒன்றும் கிடையாது.
அது கருத்து சுதந்திரம் ஒண்ணு இருக்குல்ல சார் நாட்டுல.
ஆ இல்லை சார், இல்லை நான் வேணான்னு நான் சொல்லவே இல்லை சார்.
நம்ம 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 வரம்புக்கு மிஞ்சின வார்த்தைகள் வேண்டாம்.
இல்லை சார், அது வேண்டான்னு நான் சொல்கிறேன், அதெல்லாம் கரெக்ட் தான். நான் அது தப்புன்னு நான் சொல்லலை, நீங்கள் சொல்கிறது கரெக்டு. அதே சமயம் ஒரு ப்ரொடியூசர் கஷ்டத்தை நீங்கள் நினச்சி பாருங்கள். இதே நீங்கள் ஒரு ப்ரொடியூசராக இருங்க, இந்த படம் இரநூறு கோடி முந்நூறு கோடி லாஸ் ஆச்சுன்னு வைங்க, நீங்கள் தூங்க முடியுமா வீட்டில்? இல்லை தற்கொலைக்கு முயற்சி பண்ண மாட்டீங்களா? ஸோ அந்த இதை தான் சொல்கிறேன். உங்களுக்கு நார்மலாக வர்ற வருமானத்தை கெடுக்காதீங்க அப்படின்னு தான் சொல்கிறேன். ஏன்னா நீங்களாம் சினிமாக்காரவங்க, நீங்கள் வந்து நீங்கள் தான் வந்து சினிமா உயிர் ஊட்டணும் ஊட்டணும். ஏன்னா நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த அஞ்சு பூதங்கள் இருந்தால் தான் வந்து ஒரு மனுஷனை வாழ முடியும். அந்த அஞ்சு பூதத்தில் நீங்களும் ஒரு பத்திரிகையாளர், நீங்கள் வந்து அதை வாழ வைக்கணும் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன்.
சார் நம்மக்கிட்ட ஒரு வியாபாரி ஒரு பத்து ரூபா பொருளை நூறுரூபாய்க்கு விற்றுட்டா அந்த அந்த பொருளை வாங்கிட்டு நம்ம யூஸ் பண்ணும்போது அது அஞ்சு ரூபாய்க்கு தான் மதிப்புனா நம்மளுக்கு கோவம் வரதானே சார் சார் இந்த இல்லை இல்லை நான் கேட்டேன் சார், கேளு.
ஆ ஆ ம் இல்லை கோவம் வரும் சார். ஆ ஆ ஆ
இந்த படத்தை ப்ரொமோஷன்ற பேரில் ஊர் ஊராக போயிட்டு இந்த படம் அப்படி இருக்கும் இப்படி இருக்கும், ஆயிரம் கோடி கலெக்ஷன் ஆகும், ரெண்டாயிரம் கோடி கலெக்ஷன் ஆகும் அப்படின்னும் போது ஆடியன்ஸுக்கு ஒரு மைண்ட் செட்டில் வருவாங்கல்ல சார் படத்தை பார்க்குறதுக்கு.
ம் ம் கண்டிப்பாக எதிர்பார்த்து வருவாங்க.
ஆ அது எப்படி சார் இப்போ அந்த படம் அவனை பூர்த்தி பண்ணணும்ல சார்?
அது
அந்த மாதிரி
இல்லை சார், எதிர்பார்த்து வருவாங்க. அது நான் இல்லைன்னு நான் சொல்
நீங்கள் ஒரு பொருளை விற்கிறதுக்கு என்ன வேணாலும் பேசிடுவீங்க, அது நல்லா இல்லைன்னா அது எப்படி முடியுமா அது?
இல்லை இல்லை அந்த அளவுக்கு நீங்கள் சொன்ன அஞ்சு ரூபா பொருளை கொடுக்கல அவங்க. இப்போ நூறுரூவாய்க்கு சொல்லி அஞ்சு ரூபா பொருளை சொல்லல, அந்த என்ன பொருளோ அதை கொடுத்துக்கிட்டு தான் இருந்திருக்காங்க. சிலவங்களுக்கு பிடிக்குது, சிலவங்களுக்கு பிடிக்கல. எல்லாரும் பிடிக்கலன்னு சொல்லலையே, நிறைய பேர் பிடிக்குதுன்னு தானே சொல்கிறாங்க. அதை
இல்லை சினிமாலே நம்ம ரொம்ப நாளாக பார்த்துருக்கோம், ரொம்ப ஹைப் பண்ண படம் எதுவுமே சரியாக போனதில்லை.
இல்லை, அது உண்மை தான். ரொம்ப ஹை பண்ண படம் நிறையா படம், ரஜினி சார் படம் கூட ரொம்ப ஹை பண்ண படம் பண்ண போகல தான், உண்மை தான். நான் சொல்கிறது உண்மை தான்.
இருந்தாலும் அந்த தயாரிப்பாளரோட ந நினைவை நினச்சி பாருங்கள் சார். அந்த தயாரிப்பாளர் என்ன கஷ்டப்படுவார்.
ஏன்னா லப்பர் பந்து மாதிரியான படங்கள் விமர்சனத்தினால தான் இவ்வளோ நல்லா போச்சு.
இல்லை, நான் தான் அங்கே மேடையில் நான் என்ன சொன்னேன், பத்திரிகையாளர் ஒரு உடம்புல இருக்க அத்தனை விதத்தில் நீங்கள் ஒரு பார்ட்டு, நீங்கள் இருந்தால் சொன்னால் மட்டும்தான் அது நடக்கும்.
வாழைன்ற படங்கள்.
அதனால தான் சொல்கிறேன், அது நீங்களாக சொன்னீங்களாங்கிறது என்னால் நம்ப முடியாது.
சார், இது எந்த பத்திரிகையாளருமே பேசுறது இல்லை, எல்லா பத்திரிகையாளருமே இது பண்ண சோசியல் மீடியாவோட யூடியூப் சேனல்ஸ் மட்டும்தான்.
அதான் அதான் தம்பி, நான் உங்களை சொல்லவே இல்லை. நான் வந்து இப்பவும் சொல்கிறேன், நீங்கள் சொன்னீங்க, நான் சொல்ல மேடையில் என்ன சொன்னேன், நீங்கள் வந்து சினிமாவில் ஒரு அங்கம், நீங்கள் சொல்லலை, யாரோ ஒருத்தர் செல்ஃபோனை வச்சு எடுத்துகிட்டு அதை சொல்கிறாங்கன்னு தான் நான் சொல்கிறேன். அதை வந்து ரொம்ப கேவலமாக பேச வேண்டிய அவசியம் இல்லைன்னு தான் நான் சொல்கிறேன். உனக்கும் படம் எடுத்தால் உனக்கும் நஷ்டம் வந்தால் என்ன ஆகும்னு தான் சொல்கிறேன். இன்றைக்கி இத்தனை வீடை இடிக்கிறாங்களா, அத்தனை பேர் நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம், அந்த வீடெல்லாம் இடிக்கிறாங்க, நம்ம பார்க்குறீங்க. இன்றைக்கி கூட டிவியில் பார்த்துருப்பீங்க வீடு எவ்வளோ இடிக்கிறாங்கன்னு. எத்தனை பேர் தூங்காமல் தற்கொலைக்கு முயற்சி பண்ணியிருக்காங்கன்னு நான் சொல்கிறேன். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து ரொம்ப ஒரு எகிரிக்கிட்டு சொல்ல வேண்டாம், இந்த படம் போகாது போகாதுன்னு சொல்ல வேண்டான்ட்டு தான் என்னோடய தாழ்மையான கருத்து.
சார், இப்போ த தமிழ் சினிமாவில் விமர்சனங்கள் பண்ணுறாங்க சரிங்களா சார்?
ம்
இப்போ வெளி விமர்சனம் பண்ணுறவங்க வந்து தமிழ் சினிமாக்குள்ளே வந்து ப்ரொமோஷனுக்காகவோ வீடியோ எடுக்கிறது கிடையாது.
ம்
அவங்க ஏதோ ஃபோனில் வச்சு வெளியே எடுக்கிறாங்க சரிங்களா?
அதான் தான் சொல்கிறேன்.
அது அதான் அதான் சார், என்ன என்னன்னா ஒரு சில பண்ணுற தவறுக்காக எல்லாரையும் நீங்கள் தண்டிக்கிறீங்க. ஆனால் ஓகே, நீங்கள் தண்டிக்கிறது ஒரு விஷயம். ஆனால் இப்போ இன்னைக்கு ஒரு ஏழு படம் ரிலீஸ் ஆகிருக்கு. அந்த ஏழு படத்துக்கும் எந்த வித ப்ரொமோஷனும் கிடைக்கல.
ம்
ஏன்? இப்போ வந்து நீங்கள் ஒரு பெரிய ஒரு விஷயத்தில் இருக்கீங்க.
ஏன் நீங்கள் தான் நீங்கள் தான் பண்ணணும், நீங்கள் தான் பண்ணணும்.
இல்லை, அதுதானே இப்போ எங்க தேட்டருக்குள்ளே.
அதான் எங்களை தேட்டர் வெளியே விட வேண்டான்ட்டாங்க சார் இன்னைக்கு.
ஓ உண்மையாவா?
ஆமாம், வந்து எடுக்காதீங்கன்ட்டாங்க.
ஓ அது எனக்கு தெரியாது. இல்லை உண்மையாக எனக்கு
இப்போ சூர்யா சார் அந்த படத்தெல்லாம் பார்த்து அவர் பண்ணுவாரா? ஏதாவது ட்வீட் போடுவாரா சார் அவரு?
இல்லை உண்மையாகவே அது எனக்கு தெரியாது சார்.
ஏன்னா இப்போ ஏழு படம் ரிலீஸ் சார், அஞ்சு ரெண்டு படம் டப்பிங் படம், மிச்சம் அஞ்சு படம் இருக்கு.
ஆ
இது அஞ்சு படமும் சின்ன படங்கள் சரிங்களா?
ஆ ஆ
அதில் வந்து இப்போ இப்போ எல்லாரும் சொல்றாங்க, எல்லாம் சப்போர்ட் பண்ணுன்னு சொல்றாங்களே.
ம்
ஆனால் சூர்யா அவங்க ஃபேமிலி மற்ற யாராவது ஒருத்தர் இது மாதிரி இந்த மாதிரி படம் வந்திருக்கு, நல்ல படம் யாராவது ட்வீட் பண்ணுவாங்களா?
ம்
ஏன்னா அவங்களுக்கு வந்தால் மட்டும் ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தால் மட்டும் என்ன சார்?
இல்லை அவங்களும் சொல்லணும்னு நான் சொல்கிறேன். அவங்களும் எல்லா படத்தையும் ஓட வைக்கணும்னு சொல்லணும்னு நான் சொல்கிறேன். ஏன்னா இன்றைக்கி தயாரிப்பாளர் நான் வந்து சூர்யா சாரையோ இல்லை ஜோதியா இதையோ நான் சொல்லலை. ஒரு தயாரிப்பாளர் என்ன கஷ்டம், ஏன்னா சூர்யா நல்லா நடிக்காமல் விட்டுருக்காரு, அதில் நல்ல நடிகர் சார். இந்தியாவில் ஒரு முக்கியமான நடிகரில் சூர்யா சார் முக்கிய முக்கியமான நடிகர், அது யாரும் மாற்று கருத்து சொல்ல முடியாது. எத்தனையோ படம் பெரிய வெற்றி படங்கள் கொடுத்துருக்காரு, அதையும் நம்ம மாற்ற முடியாது. ஒரு சில தவறுகள் எல்லாமே நடக்கத்தான் செய்யும். பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கத்தில் யானை பாகனை வந்து மிதித்து கொன்னுடுச்சு, ஆனால் அதே யானை கண்ணு கலங்கி அழுதுகிட்டு இருக்குது. ஒரு சில நேரத்தில் அது மாதிரி வரும் இல்லையா, அதை வந்து நம்ம தவிர்த்து, நான் இப்பவும் சொல்கிறேன், சினிமாவில் இருக்க ஒரு பத்திரிகையாரன் கூட அந்த அளவு தரம் தாத்தி நீங்கள் சொல்லியிருக்கவே மாட்டீங்க. இது என் மனசார நான் சொல்கிறேன். உங்களை வந்து விடக்கூடாதுங்கிறத நான் எதிர்க்கிறேன்.
தமிழ் படம் இன்னைக்கு வந்து அஞ்சு படம் ரிலீஸ் சார்.
இல்லை சார், நீங்கள் உள்ள இல்லை தேட்டருக்குள்ளே நீங்கள் வந்து இப்போ இன்றைக்கி இல்லை, நீங்கள் எப்படி ஒரு ஆரம்பத்துலேருந்து முப்பது நாற்பது வருஷமாக இருக்கீங்க, உங்களை விடக்கூடாது அப்படிங்கிறத நான் எதிர்க்கிறேன்.
தமிழ் படம் இன்னைக்கு அஞ்சு படம் ரிலீஸ் சார் சரிங்களா? ரெண்டு படம் வந்து தெரிஞ்ச மூஞ்சிக்கு படம் படங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ப்ரமோஷன் பண்ணிக்கிறாங்க. தெரியாத மூஞ்சி படங்கள் இருக்குல்ல, அது அதுதான் சார்.
நீங்கள் தான் இப்போ
இப்போ நாங்கள் தேட்டருக்கு போகிறோம், எங்களையே வந்து விரட்டி விடுறாங்க.
இல்லை அது தப்புங்கிறேன்.
என்னன்னா நீங்கள் எடுக்க எடுக்கக்கூடாதுன்ட்டு. இப்போ வந்து இப்போ பாதிக்கப்படுறது யாரு சார்? அந்த மூணு படங்க.
மூணு படம் பாதிக்குது இல்லை.
இப்போ அந்த ஒத்த ஒத்த மனுஷனுக்காக ஒத்த மனுஷனுக்காக மற்ற எல்லா ப்ரொடியூசருமே எல்லா நடிகர்களுமே நூறு இரநூறு நடிகர் நடிச்சிருப்பாங்க.
ஆமாம்
அவங்க எல்லாருமே பாதிக்கப்படுறாங்க.
இல்லை, அது நான் எதுக்குறேன் சார். நான் எப்படி இதை எதுக்குறேனோ அதே மாதிரி அதையும் எதுக்குறேன். உங்களை உள்ள விடணும் சார்.
நல்ல படத்தை நல்லா விமர்சனம் பண்றாங்க சார்.
சார் நாங்கள் இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. நான் இப்பவும் சொல்கிறேன்னா நான் என்ன சொன்னேன்?
ஏன்னா மூணு ப்ரொடியூசர் இன்னைக்கு வருத்தப்பட்டாங்க சார் என்கிட்ட.
இல்லை உண்மை தான் சார். இப்போ நீங்கள் சொன்னோன்னே நானே வருத்தப்படுறேன். அதெல்லாம் உங்களை விடணும், தேட்டருக்குள்ளே விடணும். விட வேண்டாம்னு நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன். ஏன்னா உங்களுக்கு வந்து எங்கள் உடம்புல எப்படி உயிர் இருக்கோ அது மாதிரி நீங்களும் எங்கள் கூட சினிமா கூட உங்களை உள்ளே விடணும். நீங்கள் கருத்துக்கள் எழுதணும். ஆனால் நீங்கள் அப்படி எழுதலை. உங்களை பொறுத்தவரைக்கும் நான் பார்த்ததில் நீங்கள் அப்படி எழுதலை. யா
சினிமா துறையில் இருக்கிறவங்க யாரும் வரல சார், சரிங்களா? சினிமா துறையில இருக்கிற யாரும் வரல. ஃபோனில் எடுக்கிறவங்க மட்டும்தான் அங்கே பண்ணியிருக்காங்க.
அதைத்தான் சொல்கிறேன், அதைத்தான் சார் சொல்கிறேன் சார்.
அதுதான் கண்டிங்க சார்.
நீங்கள் எங்கள் உயிர் சார். நீங்கள் எங்கள் திரைப்படத்துறைக்கு உயிர் சார். நீங்கள் நீங்கள் இல்லாமல் நாங்கள் இல்லவே இல்லை சார்.
சரி சார், விஜய் அந்த அரசியல் பயணம் பத்தி என்ன நினைக்கிறீங்க?
எப்படி அரசியல் பயணம் பற்றி?
அதிமுகல ஜாயின் பண்றதா இருக்குன்னு சொல்றாங்க.
கூட்டணியில்
அவரும் க- கட்சியில தான் இருக்காரு
சோ நீங்க ஒரு கட்சியில இருக்கிறீங்க இல்லையா?
இல்லை, நான் கட்சியில் இல்லை, எந்த கட்சியும் இல்லை சார்.
சரி, அப்போ இந்த பார்வை எப்படி பாக்குறீங்க?
விஜய் சார் என்னோடய ஸ்டூடெண்ட், அவ்வளோதான்.
ஸ்டூடெண்ட்
ஆமாம், அவர்கிட்ட ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு கடை படம் கிட்ட பண்ணியிருக்கேன். பகவதி, ஷாஜகான் என்று காதல்.
இந்த மாற்றத்தை எப்படி சார் பாக்குறீங்க விஜய் கிட்ட வந்து?
மாற்றத்தை எப்படி பாருங்க?
நீங்க அப்ப ஒர்க் பண்ணும்போது இருந்த
இல்லை சார், உண்மையிலே சார் அவர் ஒரு சின்சியரான ஆள், ரொம்ப நல்ல மனிதர், எல்லாருக்கும் உதவி பண்ணணுன்னே ஒரு ஏக்கமான உள்ளவர். அந்த காலத்திலேயே வந்து அவர் சின்ன வருமானம் வரும்போதே அந்த வீட்டுக்குள்ளே வச்சு புக்கு வாரு ரூம் ரூமாக அடுக்கி வச்சு அந்த ஏழை மாணவர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பாரு. நானும் கூட இருந்து கொடுத்துருக்கேன். அதனால் அவர் கொடுக்கணுங்கிற எண்ணம் அவருக்கு இருக்குது. அதனால் நல்லது செய்யணுங்கிற எண்ணத்தில் அவர் வந்திருக்காருன்னு நான் நினைக்கிறேன்.
சார். அவ்வளோ பெரிய கூட்டத்தில் அந்த கன்னி பேச்சு நீங்கள் பார்த்துருப்பீங்க, சின்ன வயசுலேருந்து பார்த்துருப்பீங்க.
பார்த்தேன் பார்த்தேன்.
எப்படி இருந்தது சார் அது? நாற்பத்தி எட்டு நிமிஷம், நாற்பத்தி மூணு நிமிஷம், நாற்பத்தி நிமிஷம்.
இல்லை சார், ரொம்ப நல்லா இருந்துச்சு சார். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவர் பேசுனது ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏன்னா நடிக்கலை அவர், நடிக்கலை அவர் உணர்வுபூர்வமாக பேசினார். அது ரொம்ப பிடிச்சிச்சு எனக்கு.
ஆனா மக்கள் ஓட்டு போடுவாங்கன்னு மீட்டர் இருக்கான் உங்களோட பார்வையில
இன்றைக்கி சூழ்நிலை போடுறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
இருக்கு.
ஆமாம்.
கட்சி ஆரம்பிச்ச ரெண்டு வருஷத்துலயே.
அதை வச்சு சொல்றீங்க, என்ன ரீசன் வச்சு சொல்றீங்க?
ஆ அவரோட ரசிகர்கள் சின்ன குழந்தை கூட அவருக்கு ஓட்டு போடுவாங்கிறான்.
அவ்வளவுதான்.
சின்ன குழந்தை இருக்குல்ல, ஒரு பதினெட்டு வயசு இப்போ ஃபஸ்ட்டு ஓட்டு போடுறான். அவன் சொல்கிறான், என் அம்மா நீ எனக்கு எங்கள் விஜய்க்கு ஓட்டு போடணுன்னே அவங்க அம்மா சத்தம் போடுறான் இப்போவுமே. அதனால் எனக்கு வாய்ப்பு அப்படி இருக்குது. அவர் அவர் எல்லோரும் குழந்தைங்க மனசில் இடம் பிடிச்சிருக்காரு.
பயப்படுறாங்களா திமுகவும் அதிமுகவும்?
அது எனக்கு தெரியாது. ஏன் அவங்க இப்போ ஏன் அவங்க பயப்படணும் சார்?
உங்களுடைய பார்வையில எப்படி?
இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலத்துக்கு மேலே இருக்கிற திமுகவோ ஐம்பது ஆண்டுகள் மேலே இருக்கிற அண்ணா திமுக எதுக்கு சார் பயப்படணும்?
ஒரு சிஎம் வந்துட்டு பேசிருக்காப்புல, யார் சொல்லி கேட்க.
எதுக்கும் எங்கள் இடத்துலையும் பயப்பட வேண்டியதில்லை, பயப்பட மாட்டாங்க.